அனைவருக்கும் வணக்கம். நாம் மும்மூர்த்திகளின் ஒத்த உருவமாக வந்திருந்த விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திரு அவதார வாழ்க்கை சரித்திரத்தையும் அதனோடு அவர்களால் அருளி செய்யப்பட்ட காலஞான தத்துவம் என்கிற நூற்தொகுப்பையும் இணைந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு கொண்டே இருக்கிறார். அப்படி பயணப்பட்ட வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நந்தியாலாவிலிருந்து புறப்பட்டு அகோபிலம் என்கிற சேத்திரத்தை சென்றடைந்தார்கள். அங்குள்ள சின்ன ஓப்பிலம் பெரிய ஓப்பிலத்திலிருந்து கடப்பா செல்லக்கூடிய பாதையை தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருந்த போது ஒரு வனத்தை அடைந்தார்கள். தனது கரத்திலே வைத்திருந்த உணவுப் பொருட்களை கொண்டு தன் சீடர்களை உணவு தயாரிக்க உத்தரவிட்டு சுவாமிகள் ஒரு தனியிடத்திலே சென்று சற்று ஓய்வாக கண்ணயர்ந்தார்கள். உணவுகளை தயார் செய்துவிட்ட சீடர்கள் உணவருந்த தேவையான ஆல இலைகளை சேர்த்து சாப்பிடும் இலைகளை தைக்க ஆரம்பித்தார்கள். சற்று தொலைவிலே உள்ள ஒரு அகண்ட பிரம்மாண்டமான ஆலமரத்தை நோக்கி முதலிலே ஒரு சீடன் சென்றான். அந்த அகண்ட ஆலமரத்திலே அந்த சீடன் ஏறி ஒவ்வொரு இலைகளாக பறிக்கும் போது அந்த ஆலமரத்திலே ஒரு பயங்கரமான பிரம்மராட்சசி ஒன்று குடியிருந்தது. அது இலை பறிக்க வந்த சீடனைக் கண்டு பெருநகை நகைத்து பற்களை காட்டியபடி அருகே வந்து பயங்கர தோற்றத்தோடு உருமி நின்றது. அதன் பரட்டை தலையையும் சிவந்த பெருவழிகளையும் கண்டு கோரப்பற்களையும் பார்த்து அந்த சீடன் பயந்து நிலைகுலந்து மரத்தின் மேலே இருந்து கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்த சீடன் மயக்க நிலை அடைந்து உணர்வற்று கிடந்தான். இலைபறிக்கச் சென்றவர் இன்னும் வரவில்லையே என தேடிக்கொண்டு ஒவ்வொருவராக சென்ற சீடர்கள் தனித்தனியாக அந்த பிரம்மராட்சசியால் பயமுறுத்தப்பட்டு ஒவ்வொருவராக நிலைகட்டு மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். இறுதியாக சென்ற சீடர்கள் யாருமே திரும்பி வராததை பார்த்து சித்தையா ஆலமரத்தை நோக்கி சென்று தானும் இலை பறிக்க அந்த பெரிய ஆலமரத்தின் மீது தாவி ஏறினார். ஆலமரத்தை அடைந்த சித்தையா மரத்தைச் சுற்றி கீழே கிடக்கும் ஏனைய சீடர்களை கூட கவனிக்காமல் தனது மனதை குரு தியானத்திலேயே நிறுத்தியிருந்தார். அந்த நிலையிலேயே ஆலமரத்தின் மேலே ஏறி ஒரு கிளையிலே அமர்ந்து கொண்டு ஜெய் பிரம்மம் வீரபிரம்மம் ஜெய் பிரம்மம் வீரபிரம்மம் என்னும் சிந்தனையிலும் ஜபத்திலுமே மனத்தை செலுத்தியபடி ஆலை இலைகளை பறித்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த மரத்திலே குடியிருக்கும் பிரம்மராட்சசி மற்ற சீடர்களை பயமுறுத்தியதைப் போல சித்தையாவையும் பயமுறுத்த பல வழிகளை கையாண்டது. ஆனால் சித்தையாவின் குருபக்தியின் முன்னால் அந்த பிரம்மராட்சசின் எந்த தந்திரமும் எடுபடவில்லை. பயங்கரமாக ஓலமிட்டு கர்ஜித்து பயமுறுத்த முயற்சி செய்தது. அந்த பிரம்மராட்சசின் எந்த முயற்சியும் அங்கே எடுபடவில்லை.
சித்தையா ஒருநிலைப்பட்ட மனத்தை மாற்றி தன்னை கவனித்து பயப்படுகிற நிலையை எப்படியாவது உருவாக்கிவிட வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து பார்த்த அந்த பிரம்மராட்சசி தோல்வியை அடைந்தது. இனி தன்னுடைய தம்பம் சாயாது என்பதை தெரிந்து கொண்டு விட்ட அந்த பிரம்மராட்சசி ஒரு அழகான பெண்ணாக உருவம் மாறி அவர் முன்னே சென்று ஆடி பாடி காம இச்சைகளை தூண்டும்படியான காரியங்களை செய்யத் தொடங்கியது. அப்போதுதான் தன் நிலைக்கு வந்த சித்தையா அந்த அழகு மடந்தையின் மாய உருவத்தை புரிந்து கொண்டு, சீ பேயே அகன்று போ என்று தன் சக்தியை பயன்படுத்தி கீழே தள்ள அந்த பிரம்மராட்சசி உருமாறி பழைய நிலையை அடைந்து ஓ என்று மரண ஓலமிட்டபடியாக மரத்தடியிலே கீழே விழுந்து உருண்டு புரண்டது. அந்த பேரொளியை கேட்ட சுவாமிகள் தனது உறக்கத்திலிருந்து எழுந்து வந்து சித்தையாவை சாந்தப்படுத்தி தன் கைப்பிரம்பால் அந்த பிரம்மராட்சசியை ஒரு தட்டு தட்டினார். உடனே அந்த பிரம்மராட்சசி ஒரு அழகான பெண்ணாக உருமாறி சுவாமிகளையும் சித்தையாவையும் தாழ் பணிந்து தனது தீய செயலின் காரணமாக ஒரு மகான் கொடுத்த சாபத்தினால் தான் பிரம்மராட்சசியாக மாறிவிட்டதாகவும் உங்களுடைய திருவருளால் எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது என்று சொல்லி சுவாமிகளின் திருவடியிலே விழுந்து வணங்கியது. அங்கு சுயநினைவில்லாமல் கடந்த சீடர்களையெல்லாம் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தன் கையிலே இருந்த கமண்டலத்து நீரை தெளித்து அனைவரையும் மயக்கம் தெளிவித்து எழுப்பி அருளினார். இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். பேய், பிசாசு, பூதம், ராட்சசம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் கட்டுக்கதைகள் என்று ஒதுக்கித் தள்ளுபவர்கள் இருக்கிறார்கள். பேய் பிசாசை பற்றி நினைத்து பயந்து நடுங்கியவர்களாக இரவு வழி பயணம் செய்யாமல் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய திடமனதை கொண்டு எல்லாவற்றையும் சாதித்துக் கொண்டவர்களும் இருக்கிறார்கள். பிரம்மராட்சஸ் என்று சொல்லப்படுவது மனிதராக வாழ்ந்திருந்து சாபம் காரணமாகவோ அல்லது அகோர மரணம் காரணமாகவோ பிரேத வடிவிலேயே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சில ஆத்மாக்களை குறிக்கிறது. மனித வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகிலே எத்தனையோ ஆசாபாசங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணம் என்பது ஏற்படும் போது முதிய பருவத்தை எய்தி தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் முழுமையாக அனுபவித்து தொலைத்துவிட்ட ஒரு ஆன்மா தனக்கு நிம்மதியான மரணம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே முழுமையாக வாழ்க்கையை முடித்து பிரார்த்தனை செய்து பிதிர் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று வேண்டக்கூடிய ஆன்மா நேரடியாக பிதிர் உலகத்திற்கு செல்லுகிறது. அப்படி இல்லாமல் நிறைவேறாத ஆசைகளோடு இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் சிறிது காலம் பிரேதாத்மாக்களாக சுற்றி சுழன்று திரிவது வழக்கம். தங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை ஏதாவது ஒரு வகையிலே நிறைவேற்றிக் கொள்ள அவைகள் முயற்சி செய்வதும் வழக்கமான ஒன்றுதான்.
நம்மோடு இரத்தமும் சதையும் எலும்பும் உயிரும் ஜீவனுமாக வாழ்ந்திருந்தவர்கள் நம்மை விட்டு நீங்கிய பிறகு அத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் கருதுவதற்கு இடமில்லை. சிறிது காலம் அவர்கள் நம்முடைய உலகிலேயே ஆன்மாக்களாக வாழத்தான் செய்கிறார்கள். இதை நம் முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். அந்த ஆன்மாக்களுடைய சாந்திக்காகவும் அவர்கள் பிதிர் உலகத்திற்கு பயணிக்க வேண்டும் என்பதற்காகவுமே பிதிர்கர்மாக்கள் செய்யக்கூடிய பழக்கம் என்பது நமக்கு ஏற்பட்டது. நாம் மட்டுமில்லை, கிறிஸ்தவ மதத்தவர்களும் கூட தங்களுடைய மூதாதையர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லறைகளிலே கல்லறை திருநாள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நாளிலே முறையாக அவர்களுக்கு மலர்களை தூவி அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக பிரார்த்தனை செய்வதை பார்க்க முடிகிறது. மூத்தோர்களுடைய ஆன்மாவின் முன்னேற்றத்திற்காக வேண்டிக் கொள்வது என்பது வழக்கமான ஒன்றுதான். எனவே இதிலே பெரிதாக குழப்பிக் கொள்வதற்கு ஏதுமில்லை. அந்த வகையிலே சாபம் காரணமாக பிரேதாத்மாவாக இருந்த ஒரு பெண்ணினுடைய ஆன்மாவுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நல்லபடியான கதிமோட்சத்தை கொடுத்து பிதிருலகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இதே வகையான கதைகளை நாம் புராணங்களிலேயும் பார்க்க முடிகிறது. கல்லாக கிடந்த அகலிகையை ஸ்ரீராமன் தன்னுடைய திருவடி தீட்சையின் காரணமாக மறுபடியும் பெண்ணாக மாற்றினார் என்பதை பார்த்திருக்கிறோம். எண்ணற்ற அதிசயங்களை நம்முடைய முன்னோர்கள் நிகழ்த்தியும் இருக்கிறார்கள். இவைகளெல்லாம் வெறும் கதைகள் என்று புறந்தள்ளி விடாமல் உண்மையான ஆன்மாக்களின் நிலை இதுதான் என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் குழப்பம் என்பது இல்லாத ஆகிவிடும். பிரம்மராட்சசி அடக்கிய வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு கடப்பா நோக்கி சென்றார். விராட் போத்துலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தன்னுடைய தேசத்திற்கு மீண்டும் வந்திருப்பதை உணர்ந்த கடப்பை மன்னன் வீரபிரம்மேந்திரரை பேரிகைகள் முழங்க பூரணகும்ப மரியாதை கொடுத்து தன்னுடைய நகரத்திற்கு அழைத்துச் சென்றான். அப்படி அழைத்துச் சென்ற கடப்பை மன்னனுக்கு இன்னமும் வீரபிரமேந்திரனுடைய சக்திகளை எல்லாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்று ஒரு குரூர யுக்தி தோன்றியது. பலவிதமாக அவருக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து அவருக்கு முழுமையாக மரியாதைகளை கொடுப்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் இப்போது மறுபடியும் வீரபிரமேந்திர சுவாமியினுடைய ஆற்றலை சோதிப்பதிலேயே கடப்பை மன்னன் கவனமாக இருந்தான். இந்த நிலையிலே வீரபிரமேந்திர சுவாமிகளை அழைத்து ஒரு இடத்திலே அமரச் செய்து அங்கே ஒரு குதிரையினுடைய வயிற்றிலே எந்த விதமான சிசு இருக்கிறது என்பதை சொல்ல முடியுமா, இதை தெரிந்து கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன் என்று கடப்பை நவாப் சொன்னான். உங்களுடைய ஆர்வத்தை நான் மதிக்கிறேன். இந்த குதிரையின் வயிற்றிலே இருக்கக்கூடிய கரு ஆனா பெண்ணா, அதன் வடிவம் என்ன என்பதை பற்றி நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வீரபிரம்மம் அறிவித்தார்கள். உடனே சபையின் நடுவிலே ஒரு அழகிய பெண் குதிரை, அது கர்ப்பவதியாக இருந்த பெண் குதிரையை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இந்த குதிரையின் வயிற்றிலே இருக்கக்கூடிய குட்டி என்ன நிறமாக இருக்கிறது, அதன் தோற்றம் என்ன என்பதை பற்றி சொல்ல முடியுமா என்று கடப்பை நவாப் கேட்டதற்கு வீரபிரம்மம் புன்முறுவல் செய்தபடியாக, அந்த குதிரையை தொட்டு தடவியும் பார்த்து, மன்னா, இந்த குதிரை உண்மையிலேயே நல்ல விதமான ஒரு குட்டியை வயிற்றிலே கொண்டிருக்கிறது. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வீரபிரம்மம் வாக்களித்தார். அதன்படியே கடப்பை நவாப்பிடத்திலே இந்த குதிரையின் வயிற்றிலே இருக்கக்கூடிய குட்டி எப்படிப்பட்டது என்பதை பற்றி சொன்னார். திரையை போட்டு குதிரையை முழுவதுமாக மூடி மறைக்கும்படியாக வீரபிரம்மம் கட்டளையிட்டார்கள். குதிரையின் வயிற்றிலே இருக்கக்கூடிய குட்டியை வெளியே எடுத்து காட்டுகிறேன் என்றும் வீரபிரம்மம் சொன்னார்கள். பதறிப்போன நவாப், ஐயா, தாங்கள் அகிம்சாவாதியாயிற்றே, அப்படி இருக்கும்போது குதிரையின் வயிற்றிலே இருக்கக்கூடிய குட்டியை எடுப்பதற்காக குதிரையின் வயிற்றை கிழிக்கவா போகிறீர்கள் என்று பதறிப்போய் கேட்டான். அதற்கு வீரபிரம்மம், நாங்கள் யோக வாழ்க்கை வாழ்பவர்கள், எந்த உயிரையும் இம்சிப்பது எங்களுடைய பழக்கமில்லை, சற்று பொறு காட்டுகிறேன் என்று சொல்லி திரைமறைவிற்கு உள்ளே சென்று அந்த குதிரையின் வயிற்றிலே இருந்த குட்டியை வெளியே கொண்டு வந்து காட்டினார். அந்த குதிரை குட்டி சாம்பல் நிறத்திலே முதுகிலே ஒரு கருப்பு புள்ளியோடு அழகாக இருந்தது. அது ஒரு ஆண் குதிரை குட்டி. இதை காட்டிவிட்டு மறுபடியும் திரைமறைவிற்கு சென்ற வீரபிரம்மம் குதிரை குட்டியை குதிரையின் வயிற்றுக்குள்ளே செலுத்திவிட்டார். இப்படிப்பட்ட அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிய வீரபிரம்மத்தினுடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கிய கடப்பை நவாப், குருவே, தங்களுடைய மகத்துவம் உலகம் அறிந்தது. இருந்தாலும் அறியாமையின் காரணமாக தங்களை நான் மறுபடியும் சோதித்து விட்டேன். என்னுடைய குற்றங்களை மன்னியுங்கள் என்று வேண்டினான். அவனை மன்னித்த வீரபிரமேந்திர சுவாமிகள், மன்னா, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு முன்னே என்னுடைய நிலையை பற்றி மேலும் பறைசாற்றுவதாகவே இருக்கிறது. எனவே அது குறித்து நான் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்று வீரபிரம்மம் பதில் சொன்னார்கள். அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கிய கடப்பை நவாப், குருவே, தாங்கள் இந்த ராஜ்யத்தை ஏற்று தாங்களே இந்த ராஜ்யத்திற்கு தலைவராகவும் மன்னராகவும் இருந்து ஆட்சி செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தான். அதை மறுத்துவிட்ட வீரபிரம்மம் அவர்கள், மன்னா, ஆட்சி செய்வது என்பது உனக்கு கொடுக்கப்பட்ட விதி. நான் சன்னியாசி, எனக்கு எதற்கப்பா இந்த ஆசனமும் அரியணையும் அரியாசனமும், இவை எனக்கு தேவையில்லை. நல்வழியிலே இருந்து நல்லவர்களுக்காக ஆட்சியை நடத்தி நீயே இந்த நாட்டை ஆண்டு கொண்டிரு என்று கடப்பை நவாபுக்கு ஆசீர்வாதம் செய்து வீரபிரம்மம் அங்கிருந்து தன்னுடைய சீடர்கள் புடைசூழ தேசாந்திர யாத்திரையை மறுபடியும் தொடங்கினார். அருமை சகோதர சகோதரிகளே, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு குதிரையின் வயிற்றுக்குள்ளே இருந்து அதன் குட்டியை வெளியே எடுத்து எல்லோரும் பார்க்கும்படியாக காட்டி மறுபடியும் அதன் கருவுக்குள்ளேயே வீரபிரம்மம் அதன் குட்டியை செலுத்திய அதிசயத்தை பற்றி இன்றைய பதிவிலே பார்த்தோம். சித்தர் பெருமக்கள் மிகப்பெரிய அற்புத ஆற்றல்களை எல்லாம் கொண்டிருந்தார்கள் என்பதை வீரபிரம்மத்தினுடைய இந்த வாழ்க்கை சரிதத்தின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். வீரபிரம்மம் இன்றும் ஞான நிலையிலே இருந்து நல்லவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வீரபிரம்மம் போன்ற மிகப்பெரிய யோகிகளின் சமாதி தலங்களுக்கு சென்று அவர்களை தரிசித்து அவர்களுடைய ஆசியை பெறுவது என்பது மானுட வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலே ஒன்றாக இருக்கும் என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே வீரபிரம்மேந்திரருடைய மேலும் பல அதிசயங்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.